வணக்க மக்களே, கொத்தவரங்காயும் அதனுடைய ஆரோக்கியமான மருத்துவ நன்மைகளும். கொத்தவரங்காயில ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்குதுங்க மக்களே. பழங்காலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பழைய சாதமும் கொத்தவரங்காய் வத்தலும் சாப்பிடுவாங்க. அது எல்லாமே அவங்களுக்கு ஆரோக்கியமாக தான் இருக்கும். ஆனால் நாம தான் நாகரிகம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நம்ம பழைய உணவு முறைகளை மறந்து இன்னைக்கு தினமும் ஒரு நோய் அப்படின்னு சொல்லிட்டு புது புது உணவுகளை சாப்பிட்டுட்டு ஓடிக்கிட்டு இருக்கோம். இங்கே நாம என்ன பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, கொத்தவரங்காய் சாப்பிட்றதுல என்னென்ன மாதிரியான ஊட்டச்சத்துக்கள் கிடைத்து, என்னென்ன மாதிரியான மருத்துவ குணங்களை பெற்று, என்னென்ன மாதிரியான நோய்களை கொத்தவரங்காய் குணப்படுத்துது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போறோம். கொத்தவரங்காயில ஏராளமான விட்டமின்கள் மற்றும் தாது உப்புக்களான கால்சியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ், பொட்டாசியம், இரும்பு சத்து எல்லாமே இருக்கு. மேலும் குறைந்த எரிசக்தி, அதிக நார்ச்சத்து, புரோட்டீன், கார்போஹைட்ரேட் முதலியவையும் இந்த கொத்தவரங்காயில வந்து பார்த்தீங்கன்னா காணப்படுது. ஸோ கொத்தவரங்காயுடைய மருத்துவ நன்மைகள் என்ன, வாங்க ஒவ்வொன்றா விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கிய பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களுக்கு நீங்க இன்னும் நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை மறக்காம செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். நீங்க சர்க்கரை நோயால கஷ்டப்படுறீங்க அப்படின்னா, சர்க்கரை நோய் கஷ்டப்படுறீங்க அப்படின்னாலும் சர்க்கரை நோய் வராமல் நீங்க தடுக்கணும்னாலும் கொத்தவரங்காய் எடுத்துக்கலாம். கொத்தவரங்காயில் இருக்கக்கூடிய கிளைகோ சத்துக்கள் ரத்தத்தை சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோல் பண்ணுது. ஸோ உங்களுடைய பிளட்ல சுகருடைய அளவை கண்ட்ரோல் பண்ணுது. இது குறைந்த கிளைசமிக் குறியீட்டை கொண்டு இருக்கிறதால நீங்க இந்த கொத்தவரங்காய் சாப்பிடும் போது உங்களுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய ஏற்ற இறக்கங்கள் கண்ட்ரோலாக இருக்கும். எனவே சர்க்கரை நோயாளிகள் இந்த கொத்தவரங்காயை உணவுல எடுத்துக்கொள்ளும் போது அற்புதமான மாற்றத்தை உங்களால் பெற முடியும். என்ன செஞ்சாலும் சர்க்கரையினுடைய அளவு குறையல அப்படின்னு சொல்றவங்கலாம் 100 கிராம் கொத்தவரங்காயை 250 மில்லி லிட்டர் தண்ணீர்ல சேர்த்து முதல் நாள் இரவு வேக வச்சு காயையும் தண்ணீரையும் மூடி வச்சிடணும். காலையில வெறும் வயிற்றுல உப்பு சேர்க்காம அந்த தண்ணீரை மட்டும் நீங்க வடிகட்டி குடிச்சிடணும். ஸோ இப்படி நீங்க ஒரு வாரம் செஞ்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. உங்களுடைய பிளட்ல சுகருடைய அளவு கண்ட்ரோல் ஆக இருக்கும். வலிமையான எலும்பு பெறுவதற்கு நீங்க கொத்தவரங்காய் எடுத்துக்கலாம். கொத்தவரங்காயில் இருக்கக்கூடிய கால்சியமானது எலும்புகளை பலப்படுத்துது. ஸோ உங்களுடைய போனை ஸ்ட்ராங் பண்ணுது. மெக்னீசியமானது எலும்புகளுக்கு வலுவூட்டி அதனுடைய ஆரோக்கியத்தை இன்னும் அதிகரிக்குது. ஸோ அதுக்காக கால்சியம் சத்தும் மெக்னீசியம் சத்தும் கிடைக்கிறதுக்கு நீங்க கொத்தவரங்காய் எடுத்துக்கலாம். எனவே நீங்க கொத்தவரங்காயை 2 முறை உங்களுடைய வாரத்தில் நீங்க 2 முறை உங்களுடைய உணவுல நீங்க சேர்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய பற்கள் அப்புறம் உங்களுடைய எலும்புகள் இது ரெண்டுத்தையுமே நீங்க பலமாக வச்சுக்கலாம். மேலும் எலும்புகளினுடைய தேய்மானம், மூட்டு வலி, எலும்பு சம்பந்தமான ஆஸ்டியோபோரோசிஸ் நோய், எலும்பு மெலிவு நோய் போன்ற பிரச்சனைகளுக்கு கொத்தவரங்காய் சிறந்த தீர்வாக இருக்கு. அந்த பிரச்சனைகளை குணப்படுத்திக்கிறதுக்கும் வராம தடுக்கிறதுக்கும் நீங்க கொத்தவரங்காய் எடுத்துக்கலாம். உடல் எடையை நீங்க குறைக்கக்கூடிய நோக்கத்தில் இருக்கீங்க அப்படின்னா உடல் எடையை குறைக்கிறது கொத்தவரங்காய் எடுத்துக்கோங்க. கலோரி அளவுகள்ல மிக குறைந்த உணவாக இந்த கொத்தவரங்காய் இருந்தாலும் விட்டமின்களையும் மற்றும் தாது சத்துக்களையும் அதிகமாக கொண்டிருக்கக்கூடிய உணவு இந்த கொத்தவரங்காய். ஆகையால நீங்க எடையை குறைக்க விரும்புறீங்க அப்படின்னா இந்த கொத்தவரங்காய் அடிக்கடி சாப்பிட்டு வந்தீங்கன்னா தேவையற்ற உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய அந்த கொழுப்புகள்லாம் குறைய ஆரம்பிக்கும். நீங்க எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உடல் எடையை நீங்க ஆரோக்கியமான முறையில குறைக்கலாம். உங்களுடைய இதயம் ஆரோக்கியம் பெறுவதற்கு நீங்க கொத்தவரங்காயை எடுத்துக்கலாம் மக்களே. கொத்தவரங்காயில காணப்படக்கூடிய நார் சத்தானது நம்மளுடைய பிளட்ல கெட்ட கொழுப்பினுடைய அளவை குறைக்கும். ஸோ நம்மளுடைய ரத்தத்துல கெட்ட கொழுப்போட அளவை வந்து குறைச்சிரும். இதனால உயர் ரத்த அழுத்தம், ஹை பிளட் பிரஷர் இருக்கு பாத்தீங்களா, ஹை பிபி, அது வந்து கண்ட்ரோல் ஆகும். ஸோ அதை குறைச்சி மாரடைப்பு உள்ளிட்ட இதய நோய்கள் தடுக்கப்படுவதற்கு நீங்க கொத்தவரங்காய் எடுத்துக்கலாம். அந்த பிரச்சனை வராமல் தடுக்கிறதுக்கும் கொத்தவரங்காய் எடுத்துக்கலாம். சீரான ரத்த ஓட்டம் உங்களுக்கு இருக்கிறதுக்கு கண்டிப்பா நீங்க கொத்தவரங்காய் எடுத்தே ஆகணும். கொத்தவரங்காயில காணப்படக்கூடிய ஃபோலைட்கள் மற்றும் பொட்டாசியம் போன்றவை இதய சம்பந்தமான நோய்களை தடுக்குது. கொத்தவரங்காயில இருக்கக்கூடிய இரும்பு சத்து ரத்த சிவப்பணுக்கள் ரெட் பிளட் செல்ஸோடைய இன்க்ரீஸை உற்பத்தியை வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்குது. இதனால உள்ள இருக்கக்கூடிய திறன் உங்களுக்கு அதிகரிச்சு ஆக்சிஜன் நிறைந்த ரத்தம் உடலினுடைய உறுப்புகளுக்கு நல்லா செலுத்தப்படும். ஆக்சிஜன் நிறைந்த ரத்தம் உடல் உறுப்புகளுக்கு சீராக செலுத்தப்பட்டதால இது திறம்பட செயல்பட ஆரம்பிக்கும். எனவே கொத்தவரங்காய் வாரத்துல நீங்க 2 முறை சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சீரான ரத்த ஓட்டம் கிடைக்கும். ரத்த ஓட்டம் தடைபடாம நீங்க ஆரோக்கியமாக இருக்கலாம். கர்ப்பிணி பெண்கள் எல்லாம் ஃபோலேட் சத்து அவங்களுக்கு தேவைப்படுது. ஸோ கர்ப்பிணி பெண்கள் இந்த ஃபோலேட் சத்துக்கள் இருக்கக்கூடிய கொத்தவரங்காய் எடுத்துக்கலாம். கொத்தவரங்காயில காணப்படக்கூடிய ஃபோலேட்கள் கருவில் இருக்கக்கூடிய குழந்தை குறைபாடுகளின்றி ஆரோக்கியமாக வளர்வதற்கு உதவிகரமாக இருக்கு. கொத்தவரங்காயில காணப்படக்கூடிய இரும்பு சத்து மற்றும் கால்சியம் கர்ப்பிணி பெண்களுக்கு மிகவும் அவசியமான ஒன்று. கொத்தவரங்காயில் இருக்கக்கூடிய விட்டமின் கே கருவில் இருக்கக்கூடிய குழந்தையினுடைய எலும்பு வளர்ச்சிக்கு உதவுது. எனவே இந்த கொத்தவரங்காய் வந்து பாத்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்கள் சாப்பிடலாம். சிறந்த மலமிளக்கியாக கொத்தவரங்காய் உதவிகரமாக இருக்குது மக்களே. சிறந்த மலமிளக்கி அப்படின்னா உங்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனை வந்து எதுவும் இல்லாம உங்களுடைய மலத்தை எளிமையாக வெளியேற்றுவதற்கு கொத்தவரங்காய் உதவிகரமாக இருக்கும். கொத்தவரங்காய் நீங்க சாப்பிட்றதால செரிமான பாதையில் இருக்கக்கூடிய நச்சுக்களை கொத்தவரங்காய் வெளியேற்றுறதுக்கு உதவிகரமாக இருக்கும். எனவே நீங்க கொத்தவரங்காய் அடிக்கடி உணவுல சேர்த்து வந்தீங்கன்னா நல்ல செரிமானத்தை பெறுவதோடு மலச்சிக்கல் பிரச்சனையும் உங்களுக்கு இருக்கவே இருக்காது. அந்த பிரச்சனையும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா குணப்படுத்திக்கலாம், வராமலும் தடுக்கலாம். புற்றுநோயை உங்களுக்கு தடுக்கிறது கொத்தவரங்காய் மக்களே. பொதுவாக உடலில் இருக்கக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய செல்கள் தான் புற்றுநோயை விளைவிக்கக்கூடியதாக இருக்கு. இந்த கொத்தவரங்காய் என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுடைய உடல்ல இந்த ஃப்ரீ ரேடிக்கல் செல்களை வந்து கொன்று புற்றுநோய் வராமல் நமக்கு தடுக்கும். ஸோ நீங்க அதுக்காக கொத்தவரங்காய் எடுத்துக்கலாம். உங்களுடைய மனதுக்கு அமைதி இல்லாம ஸ்ட்ரெஸ் டென்ஷனாக நீங்க இருக்கீங்க அப்படின்னா அதை கியூர் பண்றதுக்கு கொத்தவரங்காய் நீங்க எடுத்துக்கலாம் மக்களே. கொத்தவரங்காய் சாப்பிடும்போது மூளை மற்றும் நரம்புகள் அமைதிப்படுத்தப்படுது. செரட்டோனின் மற்றும் டோபமைன் போன்ற ஹார்மோன்கள் சுரக்கப்பட்டு உங்களுடைய ஸ்ட்ரெஸ் டென்ஷன் எல்லாம் ரிலீஃப் பண்றதுக்கு கொத்தவரங்காய் உதவிகரமாக இருக்கும். மன அமைதி உண்டாவதற்கு கொத்தவரங்காய் நீங்க எடுத்துக்கலாம். உங்களுடைய சருமம் அழகு பெறுவதற்கு, சருமம் சார்ந்த பிரச்சனைகளை எல்லாம் வராமல் தடுக்கிறதுக்கு, குணப்படுத்துகிறதுக்கு கொத்தவரங்காய் எடுத்துக்கலாம். உங்களுடைய சருமத்தில் இருக்கக்கூடிய இறந்த செல்களை டெட் செல்ஸ் எல்லாம் அழிச்சு புதிய செல்களை உருவாக்கும். ஸோ நியூ செல்ஸை உருவாக்கும். இது உருவாக்கக்கூடிய தன்மை கொண்ட ஆன்டி ஆக்சிடென்ட்கள்லாம் அந்த கொத்தவரங்காயில அதிகம் காணப்படுது. எனவே உங்களுக்கு கொத்தவரங்காய் பற்றிய மருத்துவ குணங்கள் இது வரைக்கும் தெரியாம இருந்துச்சு அப்படின்னா ஸோ இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் தெரிஞ்சிருப்பீங்க. இந்த மருத்துவ பலன்களை பெறணும் அப்படின்னா வாரத்தில் குறைந்தது நீங்க 2 தடவையாவது கொத்தவரங்காய் உங்களுடைய உணவுல சேர்த்துக்கோங்க. கொத்தவரங்காயுடைய மருத்துவ ஆரோக்கிய நன்மைகளை பெற்று நீங்களும் ஆரோக்கியமாக இருங்க. நன்றி மக்களே.